சாராயம் குடிச்சுப்புட்டு பேட்டியில் உளறிக்கிட்டு திமுகவை திட்டு வரான் பச்சோந்தி சீமானண்ணே. சாராயம் குடிச்சுப்புட்டு பேட்டியில் உளறிக்கிட்டு திமுகவை திட்டு வரான் பச்சோந்தி சீமானண்ணே. தந்தை பெரியாரை திட்டிப்புட்டு டெபாசிட்டை இழந்தாராம். தந்தை பெரியாரை திட்டிப்புட்டு டெபாசிட்டை இழந்தாராம். சாராயம் குடிச்சுப்புட்டு பேட்டியில் உளறிக்கிட்டு திமுகவை திட்டு வரான் பச்சோந்தி சீமானண்ணே. விஜயலட்சுமி கழட்டி விட்டு கைவிலியை மணந்தார். இள தமிழர்களையே மாற்றி கொள்ளை அடித்தார். ஆ ஓ விஜயலட்சுமி கழட்டி விட்டு கைவிலி மணந்தார். ஈழ தமிழர்களையே மாற்றி கொள்ளை அடித்தார். இசுசுகாரை வைத்துக்கிட்டு ஏழை என்றார். இசுசுகாரை வைத்துக்கிட்டு ஏழை என்றார். பச்சோந்தி சீமான பற்றி தெரிந்து கொள்ளுங்க. பச்சோந்தி சீமான பற்றி தெரிந்து கொள்ளுங்க. சாராயம் குடிச்சுப்புட்டு பேட்டியில் வளரிக்கிட்டு திமுகவை திட்டு வரா பச்சோந்தி சீமானனே. சாராயம் குடிச்சுப்புட்டு பேட்டியில் வளரிக்கிட்டு திமுகவை திட்டு வரான் பச்சோந்தி சீமானனே. தந்தை பெரியாரை திட்டிப்புட்டு டெபாசிட்டை இழந்தாராம். தந்தை பெரியாரை திட்டிப்புட்டு டெபாசிட்டை இழந்தாராம். போடு. சாராயம் குடிச்சுப்புட்டு பேட்டியில் உளறிக்கிட்டு திமுகவை திட்டு வரான் பச்சோந்தி சீமானனே.